என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
பூ பூத்தாச்சு. எல்லா வண்ணத்து பூச்சும் வந்தாச்சா? சரி, எல்லாரும் பயிற்சி எண் 4.15 எடுங்க. நீங்க பயிற்சி எண் 4.16 எடுங்க. எடுங்க. 4.16ல என்ன இருக்கு?
நாங்களே படிப்போம், விடையளிப்போம்.
உங்களுக்கு 4.15ல என்ன இருக்கு?
நாங்களே படிப்போம்.
சரி, நாங்களே படிப்போம் பகுதி வரும்போது நீங்களே தானே படிப்பீங்க. நீங்க தனியா படிக்கிறீங்களா, உங்க நண்பர்களோட சேர்ந்து படிக்கிறீங்களா? நண்பர்களோட சேர்ந்து படிக்கலாமா? நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து படிங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிங்க. அவந்திகா, தனியா படிச்சு காட்டுறீங்களா?
படிக்கிறோமா.
அருமை. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 4.16 படிங்க. நீங்க 4.16 தனியா படிங்க. படிக்கலாமா?
படிக்கலாமா?
படிங்க.
அத்தை வீட்டுக்கு செல்லுவேன். மெத்தை. க க இப் கடை இக் கு இச் கடைக்கு சென்றது சென்றது. வடை வடை. சரிகை சட்டை போடுவேன். சித்தி வீட்டிற்கு செல்லுவேன். அத்திப்பழம் தின்பேன். பாட்டி வீட்டிற்கு செல்லுவேன். குட்டி பூனை பார்ப்பேன். அண்ணன் வீட்டிற்கு செல்லுவேன். திண்ணையிலே ஆடுவேன். அம்மா, நான் படிச்சிட்டேன்.
படிச்சிட்டீங்களா? கிஷிகா, இங்க முதல் வரியில அத்தை, ரெண்டாவது வரியில மெத்தை, ஒரே ஓசை உள்ள சொற்களா இருக்கா? அதுக்கு அடுத்த வரியை பாருங்க.
பெரியப்பா.
பெரியப்பா.
சரிகை.
சரிகை, ஒரே ஓசை உள்ள சொற்கள் வருதா? அதுக்கடுத்து
சித்தி. அத்திப்பழம்.
அத்திப்பழம். சித்தி, அத்தி. அப்ப இதே மாதிரி இங்க சீதா பழத்துக்கு ஒத்த ஓசை உள்ள ஒரு சொல்லா வரணும். யார் வீடா இருக்கும்?
சீதா.
தாத்தா.
அருமை, தாத்தா. இப்ப இத தாத்தான்னு வச்சு இந்த வரியை படிச்சு காட்டுங்க.
தாத்தா வீட்டிற்கு செல்லுவேன், சீதாப்பழம் பறிப்பேன்.
அருமை, எழுதுங்க. கிஷிகா, அருமையா எழுதிட்டீங்க. அடுத்த கேள்வியை படிங்க. சித்தி என்னும் சொல்லுக்கு தொடரில் உள்ள ஒத்த ஓசை சொல்லியது. சித்தி எங்க இருக்குங்க? சித்தி எங்க இருக்கு? அதுக்கு ஒத்த ஓசை சொல் எங்க இருக்கு? படிங்க, என்ன சொல்லுது?
அத்திப்பழம்.
அத்திப்பழம். கீழே அது கொடுத்துருக்காங்களா? அதுக்கு வண்ணம் இடுங்க. அடுத்தது பாருங்க, விரும்பியதை எழுதுக. பாட்டி வீட்டுக்கு செல்லுவேன். பாட்டி வீட்டுக்கு செல்லுவேன். அடுத்து என்ன பண்ணலாம்? அது பாட்டிக்கு ஒத்த ஓசை சொல்ல எழுதுங்க.
பூனை பார்ப்பேன். டீ பூனையை பார்ப்பேன்.
அருமை, எழுதுங்க.
புலி என்ன செய்யுது? எலி வேட போடுது.
விஸ்வா, புலி என்ன செஞ்சது?
எலி வேட போடுது.
புலி எங்க இருக்காங்க? யாரோட வேஷம் போட்டிருக்கு?
எலி.
எலியோட வேடம் போட்டிருக்கா?
மான் என்ன செய்யுது? மீன் வேடம் போடுது. மாறு வேட போட்டி பாருங்கள், வெற்றி யாருக்கு கூறுங்கள்.
அவந்திகா, மாறு வேட போட்டினா என்னம்மா?
இன்னொருத்தவங்க இன்னொருத்த மாதிரி வேஷம் போட்டு நடிப்பாங்க.
அப்படியா? அதான் மாறு வேஷ போட்டியா? நாமெல்லாம் மாறு வேஷ போட்டி நடிக்கலாமா? நீ நடிப்பியா? என்னைக்கு நடிக்கலாம்? எப்ப நடிக்கலாம்?
எப்பயாச்சும் ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நடிக்கலாம்.
சிவா, நீங்க படிச்சு காட்டுங்க.
சிவப்பு மஞ்சள், நீலம் வெள்ளை, கருப்பு, வாயிச்சை பச்சை.
சரி சிவா, இதெல்லாம் என்னது? இப்ப நீங்க படிச்சதெல்லாம் என்னது?
வண்ணங்கள்.
வண்ணங்களா? அருமை. ஆராதியா, நீங்க இதை படிச்சு காட்டுங்க.
உ வை வா இடை.
வடை. ஆராதியா, உனக்கு படிக்க கொஞ்சம் சிரமமா இருக்கா? சிவாவோட சேர்ந்து படிக்கிறியா?
வடை. வடை.
எல்லாருமே உங்க பகுதியை ரொம்ப அருமையா படிச்சீங்க. வாழ்த்துகள், பாராட்டுகள்.